ஃபஸ்ட் டைம் தாங்க அந்த ரிவர்ஸ் எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். ஆனால் வண்டி நம்ம டிரைவ் பண்ண பண்ண இந்த ரிவர்ஸ் எடுக்கிறது, பார்க்கிங் பண்ணுறது, இது எல்லாமே நமக்கு வந்துட்டு ஜாலியாக இருக்கும். கற்றுக்க கற்றுக்க தான் நமக்கு வந்துட்டு தெரியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. ரொம்ப நாள் வண்டி நின்றுச்சு இல்லை, சரி அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு போவோம். இப்போ ரீசெண்டாக வெளியில் போயிட்டு தான் வந்தேன். பட் இருந்தாலும் இந்த மழைக்கு அப்புறம் வந்துட்டு வண்டி அப்படியே நின்றுட்டு இருந்தது. அதனால தான் சரி நம்ம வண்டியை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். மழை பெஞ்சு அதை அங்கங்கே தண்ணிலாம் போயிருக்கும் இல்லைங்களா, அதனால் வண்டியை நம்ம டிரைவ் பண்ணிட்டு நம்ம நிறுத்தும் பொழுது கொஞ்சம் நல்லா இருக்கும், ஹீட் ஆகும். ஸோ அதுக்காக தான் நம்மளுடைய திருப்திக்காக இந்த மாதிரி நிறுத்திட்டு போகிறதுல எந்த தப்பும் கிடையாது. இந்த முன்னாடி வீடு தெரியுது இல்லைங்களா, இந்த வீடு தான் வந்துட்டு சிவகார்த்திகேயன் அவருடைய ஆஃபீஸ் வந்து இங்கே தான் இருக்குது. தெரியும்னு நினைக்கிறேன் ஒரு சிலருக்கு. நீங்கள் ரீல்ஸில் கூட பார்த்துருப்பீங்க, மினி கூப்பர் வந்துட்டு கார் எடுத்துக்கிட்டு அந்த இதுக்குள்ளே தான் போவார். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் மீட் பண்ணோம். ஆக்சுவலி அவர் டிராஃபிக் போலீஸாக இருக்கிறாரு. கார் இப்போ தான் பெலினோ வாங்கியிருந்தாரு. நம்ம நம்ம பார்க்கிங்லேயே தான் அவரும் வந்து பார்க் பண்ணியிருக்காரு வண்டியை. பார்த்து அப்புறம் வண்டியை ஓட்டி பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அவர் டெல்டா எடுத்திருக்கிறாரு. அவர் என்னன்னா பலினோவில் டெல்டா போயிருக்காரு. நல்லா இருக்கு அந்த காரையும் இந்த காரும் நம்ம சேர்த்து டிரைவ் பண்ணும்பொழுது, எனக்கு நான் முதல்ல டெஸ்ட் டிரைவ் பார்க்கும் பொழுது வந்துட்டு இதுதானே பார்த்தேன், அதாவது அந்த கார் ஓட்டி பார்த்தேன், எனக்கு அந்த ஹைட்டு மட்டும்தான் எனக்கு இதில் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நான் இந்த கார் பலினோ ஓட்டிட்டு நான் இப்போ அந்த காரை நான் வந்துட்டு ஓட்டும் பொழுது, சாரி ஃப்ரான்ஸ் ஓட்டிட்டு பலினோ ஓட்டும் பொழுது கொஞ்சம் சிமிலாரிட்டி தான் இருக்கு. பட்டு ஹைட்டு கம்பல்சரி, ஹைட்டு நீங்கள் கம்பல்சரி வந்துட்டு டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக வித்தியாசம் அப்படின்றது எதுவும் கிடையாது. ஸோ நார்மல் தான். இந்த மாதிரிலாம் வந்தால் லைட் அடித்தா விட்டுருங்க வழி. ஏன்னா தலைவருக்கு ஃபுல்லாக இரும்பு, நமக்கு அப்படி கிடையாது. நம்ம வண்டிலாம் இது ஏதோ ஒரு பிளாஸ்டிக் சொல்லுவாங்க, ஃபுல்லாக இரும்புன்றதுனால. இந்த பக்கம் தான் போவேன், சும்மா போர் அடிக்கக்குள்ளலாம் இங்கே தான் டிரைவ் பண்ணிட்டு வண்டியை கொண்டு வந்து நிறுத்திடுவேன்.
அந்த சைடு ரோடு கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருந்தா திருப்பிக்கலாம், அப்படியே இதுக்குள்ளே போயிட்டு இதில் திருப்பிக்கலாம்னு சொல்லிட்டு திருப்பேன். சிலர் சைடு இண்டிகேட்டர் போட்டுட்டு அப்படியே திரும்பிடுவாங்க. அந்த மாதிரி தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ நான் பண்ண பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் பார்த்துட்டேன். அவர் அங்கேயே ஸ்லோ பண்ணிட்டார். அவர் ஸ்லோ பண்ணி நிறுத்திட்டார் வண்டியை. வண்டியை வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் மூவிங்கில் வராரு. அதனால நமக்கு பெருசாக தெரியல. இந்த மாதிரி சந்தெல்லாம் அடிக்கடி ஓட்டி ஓட்டி பார்ப்பேன் நான். நான் ஆக்சுவலி கார் டிரைவிங் கற்றுக்கிட்டதே இதுதாங்க. எனக்கெல்லாம் யாரும் சொல்லித் தரல. எனக்கு ஆல்ரெடி நான் கிளாஸ் போயிருந்தேன், அது வேற விஷயம். கிளாஸ் போயிட்டாலும் நமக்கு அந்த ஃபியர்னஸ் அப்படின்றது இருக்கும், பயம் இருக்கும் நமக்கு. எப்படி நம்ம டிரைவ் பண்ண போகிறோம், எப்படி இந்த சிட்டிக்குள்ளெல்லாம் எப்படி ஓட்ட போகிறோம், சந்து பூந்தெல்லாம் எப்படி ஓட்ட போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் நமக்கு. அந்த பயம் எனக்கு எப்போ போச்சுன்னா, நான் இந்த மாதிரி சந்து பூந்தெல்லாம் எடுத்துட்டு வண்டியை ஓட்ட ஆரம்பிக்கும் பொழுது தான் எனக்கு பயமே போச்சு. இதில் நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, செருப்பு போட்டுட்டு போடாமலே வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஷூ போடாமலே வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் மிகப்பெரிய ஒரு தப்பாயிடுச்சு எனக்கு. ஏன்னா அது மட்டும் கரெக்டாக பார்த்துருந்தேன்னா இந்நேரம் எனக்கு செருப்பு போட்டு வண்டி ஓட்டுறது. இது நம்ம வண்டி ஓகே தான், பிரச்சனை இல்லை தான். நம்ம வண்டியை வந்துட்டு சுத்தமாக தான் வச்சுருப்போம். நம்ம அந்த இது ஆக்சிலேட்டர், பிரேக்கு, கிளட்ச் இதெல்லாம் நல்லா தொடச்சி தான் வச்சுருப்பேன் நான். இருந்தாலும் மற்றவங்க வண்டி எடுக்கும் பொழுது, இப்போ நம்ம ஒரு இதில் வந்துட்டு கார் எடுத்திருந்தேன். அதாவது என்னாச்சுன்னா, ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, நான் சொல்லலை நான். என்ன காரு இதுதான், நமக்கு எல்லோ போர்டு தான் எடுத்திருந்தேன் ஒரு டைம். என்னாச்சுன்னா, அவருக்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்த் இஷ்யூ ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவர் வண்டியை வெளியில் எடுத்து விட முடியல. அவர் மெக்கானிக் வந்தார், அவருக்கு அதெல்லாம் தெரியாதான். அதனால என்னாச்சு பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன தான் எடுத்து விட சொன்னார். அப்படி எடுத்து விடும்போது உள்ளே பார்த்தா ஒரே இதுவாக இருக்குது, குப்பையாக இருக்குது, டஸ்ட்டாக இருக்குது, என்னென்னமோ இருக்குது, மண்ணு மண்ணாக இருக்குது உள்ள ஃபுல்லாகவே. அந்த மாதிரி டைம்ல எனக்கு செருப்பு போட்டு ஓட்ட முடியல என்னால். எனக்கு அது கொஞ்சம் இதுவாகவே இருந்தது. ஐயோ எப்பட்றா இதில் நம்ம ஓட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த சந்தில் நம்ம வண்டி போகுமா? நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த சந்தில் நம்ம வண்டி போகுமா? போகாது. என்ன தூரி ஆட்டின்னு இருக்கிறாரு. ஓ, டிரைவர் அவங்க தனியாக இருக்கிறாங்க போல. நம்ம அப்படியே வந்துடலாம், இன்னொரு வழியா இருக்கு.
ஃபஸ்ட்லாம் பயமாக இருக்கும். அதாவது மற்றவங்க ஓட்டும் பொழுது நான் உள்ளே உட்காந்து பார்த்துட்டு வருவேன். நான் இவ்வளோ கிட்ட போகிறாரு இவரு, எங்கேயோ தட்டிக்கிட்டு விட்டுற போறாரு அப்படின்ற மாதிரி யோசிப்பேன். அப்புறம் நம்ம ஓட்டும் போது தான் நமக்கு தெரிய வருது இதெல்லாம் ஒரு இதுவே கிடையாது. அது ஒரு கெஸ்ஸிங்லேயே வந்துருங்க. உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் தான், நீங்கள் அப்படியே வளைச்சிருவீங்க. நீங்கள் இப்போ பைக் எப்படி நீங்கள் ஜஸ்ட்டில் போய் பிரேக் அடிக்கிறது, நீங்கள் ஸ்டே வளைக்கிறது எல்லாம் கீழே இந்த இடத்துல வண்டி வளைச்சா எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி பண்ணுறீங்கல்ல, அது மாதிரி தான் இதுவும். ஒரு கெஸ்ஸிங்லேயே நீங்கள் வந்துட்டு தாராளமாக டிரைவ் பண்ணலாம். நீங்கள் ஓட்ட ஓட்ட அதெல்லாம் வந்துட்டு எப்படின்னா வந்து கைவந்த கலை அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஆடா இதுதானா பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி. நான்லாம் டி நகர் இதுக்காகவே டி நகர் எடுக்காமல் இருந்தேன். கார் வச்சுக்கிட்டு கேப்ல போயிட்டு இருந்தேன். அது சும்மா ரொம்ப நாள்லாம் கிடையாது, ஒரு அதனால ஒரு ஒரு மாதம் ஒரே தடவை தான் போயிருக்கேன் நான் அந்த மாதிரி கேப்ல போனது கார் வச்சுக்கிட்டு. இல்லை அங்கே போய் பார்க் பண்ண முடியாது. ஆனால் அந்த பார்க்கிங்கே ஒரு தொல்லையாக இருக்குங்க நம்ம கார் வச்சுட்டு இருக்கிறோம். பார்க்கிங்கே எப்படி இருக்கும்னா நமக்கு ஃபுல்லாக எங்கே போய் நிறுத்துறது, இங்கே நிறுத்தினா ஏதாவது டோ பண்ணிடுவாங்களோ, அங்கே நிறுத்த ஏதாவது தூக்கிட்டு வாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை இருந்துகிட்டே இருக்கும். ஆக்சுவலி என்கிட்ட சொன்னாங்க, இதுதான் சூர்யா இருக்கிறாரு இல்லைங்களா, அவங்களுடைய சிஸ்டர் வீடுன்னு சொன்னாங்க. பட் எனக்கு தெரியல. ஐயோ இவ்வளோ வண்டி இருக்குது, பார்த்துப்போம். இதெல்லாம் முழுக்க முழுக்க ஸ்டீல் தான். நீங்கள் அந்த வீடியோ இப்போ ஷார்ட் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம இது அது ஏர் பம்ப், அதாவது காற்று பிடிக்கிற இல்லைங்களா வண்டிக்கு, அந்த ஏர் பம்புக்கான வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திடீர்னு பார்த்தா வண்டியில் காற்று இல்லை, பயந்துட்டேன் நான். என்ன ஆச்சு, பஞ்சர் கிஞ்சர் ஆயிடுச்சா? ஏன்னா மலையில வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். அந்த கிளிப்பெல்லாம் நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். நான் போட்டிருப்பேன், ஒருவேளை போடலைன்னா நான் மறுபடியும் போட்டு விட்றேன். நான் நம்ம வீடியோவிலே அப்லோட் பண்ணி விட்றேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இடம்லாம். அதெல்லாம் வந்துட்டு நான் இது பண்ணி வச்சுருந்தேன்.
அதனால வந்துட்டு நான் என்ன நினச்சேன்னா, ஒருவேளை நம்ம இந்த மாதிரி போகக்குள்ள ஏதோ தண்ணியில் விடும்போது வந்துட்டு சம்பவம் பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி யோசித்தேன். அப்புறமேட்டுக்கு தான் என் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா இதுக்காக ஒரு நாப் ஒன்று வாங்கி போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதாவது கேப்பு. அந்த கேப் என்னன்னா நமக்கு வந்துட்டு இதில் இருக்கும், நமக்கு அந்த ப்ரெஷர் மீட்ரு காட்டுற மாதிரி வந்துட்டு அது இருக்கும். அதில் போட்டு வச்சுருந்தேன். என்னாச்சு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரெஷர் ஆல்ரெடி அந்த க்ரீன் கலரில் வந்து ஒட்டிக்கும். அதில் அந்த க்ரீன் க்ரீன் கலர் வந்து ஒட்டும் பொழுது அதில் என்ன ஆகிட்டு இருக்குன்னா வந்துட்டு அந்த க்ரீன் கலர் ஒட்டி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே நமக்கு பசை விட்டுட்டு இருக்குது. அதனால என்னாச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த லீக் ஆக ஆரம்பிச்சிருக்குது. அந்த லீக்கில் தான் காற்று வந்துட்டு ஃபுல்லாக குறைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி ஃபோர் வே ஜங்ஷன்லலாம் ரொம்ப கவனமாக போகணும். இப்போ அடுத்து ஒரு ஃபோர் வே ஜங்ஷன் ஒன்று வருது பாருங்க. பைக்கு சர்ரு சருன்னு வரும். ஸோ இங்கெல்லாம் சர்ரு சருன்னு வருவாங்க. நான் பைக்கில் போகல ரெண்டு மூணு தடவை ஒருத்தர் இடிச்சிட்டு இருப்பேன் நான். வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி வருவாங்க. இப்போ ஹாரன் கொடுக்கறது அப்படின்றதுல அதுலேயும் நிறையா விதம் இருக்குங்க. சும்மா அழுத்தி பிடிக்காம நான்லாம் ஒருத்தர் இரிட்டேட் ஆகக்கூடாதுன்னா வேற மாதிரி ஹாரன் பிடிப்பேன்.